காவல்துறை பகலில் ரோந்து போகிறாங்களே தவிர நைட்டில் சரியான நடவடிக்கைலாம் எடுக்கிறது இல்லை. ரோந்துக்கு யாருமே அதிகாரிகள் பெரிய அதிகாரிகள் போகிறதில்ல. சும்மா சப்காவலர்களை மட்டும் போக சொல்கிறாங்க. அவங்க அன்டயத்தில் 2 மணிக்கு மேலே யாருமே டியூட்டி ஒழுங்காக பார்க்குறதில்ல. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏகப்பட்ட இஷ்யூ ஆகுது. பப்ளிக்கில் வெட்டுறானுங்க, மர்டர் அதிகமாகுது. 30 நாளைக்குள்ள 160 மர்டர் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. காவல்துறை கொஞ்சம் சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் தான் இருக்குது.
ரோந்து வராங்க வரல தனி பிரச்சனை. police வந்து அவங்க சுயநலத்துக்காக செய்கிறாங்க, பொதுமக்களுக்காண்டி செய்யவே இல்லை. police வந்து இது வரைக்கும் எந்த ஏரியாவில் இல்லை, கோர்ட்லேயே கூட கேஸ் போட்டுருக்காங்க. police வந்து பொதுமக்களுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க? சும்மா போகிறவங்கள தான் பிடிக்கிறாங்க. கொத்தனார் வாத்து போகிறவனு, ஆசாரி வாத்து போகிறவனு அவனை தான் 500 கூட 1000 ரூபா கூட வாங்குறாங்க. பொதுமக்களுக்கு எந்த சேவை பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? அவங்க சுயநலாக குடும்பம் கொண்டாடி போல அதை தான் பார்க்குறாங்க. பொதுமக்கள் police இது வரைக்கும் பண்ணதே இல்லை. அரசியல்வாதி தான் அவங்க பாதுகாப்பாக இருக்காங்க. கிராமத்துக்கு அது பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. அவங்க அமைச்சர் வரும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ஒழுங்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து மிக மோசமான நிலைமையில இருக்குது. மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சி கண்டினியூ இருந்ததுன்னா மக்களை சீக்கிரம் வந்து சுடுகாடு ஆக்கிடுவாங்க, தமிழ்நாட்டை ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமையில் இருக்கு. போலீஸ் ரோந்து பணிங்கிறது மிக மிக கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பைபாஸ் சாலையில் வந்து ஒரு பட்டம் பகலில் ஒரு கொலை நடக்குது அப்படிங்கும்போது அந்த ரோந்து பணியில் சரியான போலீஸார் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அந்த கொலை நடக்காது. இந்த மாதிரியே தான் ஒவ்வொரு கொலைகளும் நடக்குது. இந்த வழிப்பறிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவு நடக்குது. ரோந்து பணிகள் சரியான முறையில் நடந்திருந்தா இந்த வழிப்பறிகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
எப்பயுமே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வழிப்பறி, கொலை, கொள்ளை நடக்குது அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு முக்கியமான காரணம் கடந்த காலங்கள்ல police தன்னுடைய கடமையை முழுமையா செஞ்சாங்க. இரவு நேரத்துல தனியா பீட் போட்டு எல்லா பகுதிக்கும் இரவு நேரத்துல சைரன் ஒலி எழுப்பி எல்லா பகுதியிலையுமே என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லா பகுதியிலுமே ரோந்து போவாங்க. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் police துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க என்னதான் police துறையில என்னதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, உயர்மட்ட அதிகாரிகளோட டிஜிபியோட டிஐஜியோட இவங்களோட கலந்துரையாடுறாங்களா, நைட் பீட்லாம் ஒழுங்கா நடக்குதா, இல்லது இந்த மாதிரிலாம் ரோந்து பணிகளை எந்த அளவுக்கு செய்றீங்க அப்படின்னு ஒரு ஆய்வு கூட்டம் நடத்துறாங்களா, இதெல்லாம் எதுவுமே தெரியல. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு செயின் ஸ்நாச்சிங், இவ்வளவு கொலை, இவ்வளவு கொள்ளை, இவ்வளவு பெரிய ஒரு அசௌகரியமான மக்கள் வாழ்வதற்கு அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிலவுது அப்படின்னா இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் இந்த ஆட்சியாளர்கள் தான்.
இன்னைக்கு தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உருப்படியான ரோந்து போறதோ இல்லை அவர்கள் சுற்று வந்து அங்கே நடக்கக்கூடிய தப்புகளை பார்க்கறதோ அதுக்கு உண்டான வேலையே இல்லை. அது முக்கியமாக கிராமப்புறங்கள். நானா ஒரு கிராமப்புற பகுதியை சேர்ந்தவன். எங்கள் ஊர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சந்து கடை நடத்துறது இதெல்லாம் இவர்கள் போய் பார்க்கறதோ இல்லை அங்கே வந்து நடக்கக்கூடிய தப்புகள் கேட்கறதோ இதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பாக இருக்கட்டும், சட்ட ஒழுங்காக இருக்கட்டும், ரொம்ப மோசமாக இருக்கு. தயவு செஞ்சு இந்த தமிழகத்தினுடைய இந்த ஆட்சியை அகற்றாம இந்த காவல்துறைக்கு வந்து உண்மையில காவல்துறை கையில விலங்கு போட்டிருக்கிற மாதிரி இருக்குது தமிழகத்தினுடைய நிலைமை. காவல்துறையோட விலங்கை உடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா 2026 இந்த திமுக வீட்டுக்கு அனுப்புறத தவிர வழியே இல்லைங்க.